அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் Mathew அதிகாரம் 27ஆம் அதிகாரத்தில் 51வது வசனம். இதில் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட பின்னாடி அவர் தன்னுடைய ஆவியை பரலோகத்தில் ஒப்பு கொடுக்கும்போது நடந்த காரியங்களை பார்த்தோன்னா, இந்த 51வது வசனத்தில், அப்பொழுது தேவ ஆலயத்தின் திரை சீலை மேல் தொடங்கி கீழ் வரை இரண்டாக கிழிந்தது, பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காரியம், தேவாலயம் வேறு, ஜெப ஆலயம் வேறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரைசீலை ஏன் கீழாக இருந்து கிழிக்கப்படாமல் மேலிருந்து தொடங்கி கீழ் வரை இரண்டாக கிழிந்தது? இந்த காரியம் பார்த்தீங்கன்னா பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லலாம். சரி, இதனுடைய காரியத்தை பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள முதலாவது பரிசுத்த ஸ்தலம், இரண்டாவது மகா பரிசுத்த தலம். இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே யார் போகலான்னு பார்த்தீங்கன்னா ஆசாரியர்கள் போகலாம். இந்த ரெண்டுத்துக்கும் நடுப்பில் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் நடுப்பில் ஒரு திரைசீலை, ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். இந்த ஆசாரியன் இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே மட்டும்தான் போகணும். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போகணும் என்றால் இதுக்கு இந்த ஆசாரியர்களுக்கெல்லாம் பிரதான ஆசாரியன் ஒருவர் மட்டும்தான் உள்ளே போகணும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே. இப்படி மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போகிறதுக்கு ஒரு தகுதி. ஆனாலும் இந்த திரைசிலையை முழுமையாக நீக்கினார் இந்த காரியத்தின் மூலியமாக. அந்த திரைசீலை கிழியப்பட்டதன் பற்றினா அதுக்குள்ள காரியத்தை நீக்கிட்டார். இப்போ இந்த ஆசாரியன் அல்ல, மகா பிரதான ஆசாரியனாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். பிரதான ஆசாரியர் ஒரே ஒரு ஆசாரியன் தான், அவரு பிரதான ஆசாரியன். இப்போ இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா எபேசியர் வரலாம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம், இரண்டாம் அதிகாரத்தில் 12, 13, 15, 16, 18 இந்த காரியத்தில் சுருக்கமாக வெளிப்படுத்துகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய காணியாட்சி, அவருடைய சுதந்திரம், தேவனோட சுதந்திரமாக இருந்தாங்க. அப்போ மற்றவங்களாம் எப்படி இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேவன் அற்றவர்களாக இருந்தாங்க. அவங்க அந்த சுதந்திரத்துக்குள்ளேயும் உடன்படிக்கைக்குள்ளேயும் அவங்களுக்கு அதிகாரம் இல்லாமல் இருந்தாங்க. அவங்களோட ஜனங்கள் மட்டும்தான் அந்த சுதந்திரத்திற்கு உடன்படிக்கை உட்பட்ட, மீதி எல்லாருமே தேவன் அற்றவர்களாக இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இரு தரத்தாரையும், அதாவது உலகம் முழுவதும் ஜனங்கள் இருக்கும்போதும் இஸ்ரேல் ஜனங்களை சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார். அப்போ மற்ற ஜனங்கள் இருக்காங்கல்ல, அவங்களையும் இஸ்ரேல் ஜனங்களையும், இப்படி மற்ற ஜனங்கள் அது புறம்பான இருந்த ஜனங்கள்னு வைத்துங்க. அந்த புறம்பான இருந்த ஜனங்களை அவர் என்ன செய்தார் என்றால், இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னுடைய சொந்த இரத்தத்தினால இதை பகையாக இருந்த இரண்டு பேரும் பிரிவாக இருந்தது. இஸ்ரேல் ஜனங்கள் அந்த சட்டத்திட்டத்தின்படி தான் நடப்பாங்க. அதை புறம்பாக இருந்தவர்கள் அதன்படி நடக்க மாட்டாங்க. இப்போ 14ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதானக்காரராகி இரு தரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாய் நின்ற பிரிவினையாகிய நடு சுவரை தகர்த்து. இதுதாங்க அந்த நடு சுவரான திரை சீலை கிழிந்ததே, இதுதான் நடு சுவராக இருந்தது இருவருக்கும். கிழித்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாமிசத்தினாலே ஒழித்து இரு தரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்பாக்கினார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தின்படி தான் நாம் உள்ளாக வந்திருக்கிறோம். நாம் புறம்பாக இருந்தோம். இப்போ நமக்கும் அவங்களுக்கும் எந்த பிரிவினையும் அல்ல. இஸ்ரேல் ஜனங்கள் இன்னும் அந்த நியாயப்பிரமாணத்தில் நடந்தாலும் ஆனாலும் இந்த இரட்சகரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களையும் கொண்டு போய் தேவனுக்கு முன்பாக ஒப்புரவாக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் அந்த கிறிஸ்துவை ரட்சிப்பு என்ற காரியத்தின் மூலம் அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் இங்கே தடை எதுவுமே இல்லை. எல்லாருமே பரலோகத்துக்குரியவர்கள். இதை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத இருக்கிற வரைக்கும் கடைசி நொடி வரைக்கும் அவர் யாரையுமே ஏற்றுக்கொள்ளும்படியாக தேவன் அதை கிருபையை செய்வார். ஆனால் இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா பிரிவினை அல்ல, நியாயப்பிரமாணம் கிருபையின் பிரமாணம் என்ற முன்பாக இருந்தது. இந்த இரண்டையும் ஒன்றாக ஆக்கினார். கிருபையின் பிரமாணம், நியாயப்பிரமாணம். இப்போ எதுவுமே இல்லை. நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிற ஒருத்தங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அடுத்த செகண்டு கிறிஸ்துவின் சாயல் அடைவாங்க. நியாயப்பிரமாணத்தின் நடக்கும் பொழுது தீர்ப்பு கடைசியில் அதையும் தேவன் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னிப்பேன், அவருடைய பிரமாணத்தை அவருடைய இருதயத்தில் வைப்பேன்றார். அந்த கடைசி நேரத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்கள கொண்டு வந்துடுவார். இதை தான் இது வரைக்கும் இந்த பிரிவினை எதுவுமே இல்லை, முழுமையாக்கி விட்டார். இதனால தான் இதை முழுமையாக்கினது மேலிருந்து கீழாக கிழிந்தது காரியம். இந்த காரியம் பரலோகத்திலிருந்து வந்த காரியம். அதன்படியே எமக்காக எந்த பிரிவினையும் அல்ல, எல்லாவற்றையும் அந்த ஒரே கிறிஸ்து என்கிற ஒருவருக்குள்ளாக கொண்டு வந்தார். இது தாங்க இதுக்குள்ளான காரியம். நம் பரிசுத்தாவினால் வெளிப்படுத்தின அந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்திலும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.